Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரெசிபி தான். என்ன ரெசிபினா கொள்ளு பொடி எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்கள்ட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு பொடி செய்கிறதுக்கு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை கப்பு வந்து கொள்ளு பொடி கொள்ளு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நா நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் தனியாக போட்டு வறுத்திங்கன்னா உடனே தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் கொள்ளு பொடியோடு சேரும்போது சேர்ந்து ரெண்டுத்தையும் வறுக்கும் போது ஹீட்டு வந்து ஓரளவுக்கு இது ரெண்டுக்கும் பேலன்ஸாக கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி வறுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதே பேனில் ஒரு ரெ மூணு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு தான் மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா நம்ம வந்து அந்த வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ஏன்னா நம்ம கம்மியாக தானே வறுக்கிறோம். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதை பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உடச்ச கடலை ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம், ரொம்பலாம் வேண்டாம். அந்த இந்த அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம நாள் பட வைக்கிறனால கெட்டு போகாமல் பூச்சி அதை மாதிரிலாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஹீட் பண்ணுறோமே. லைட்டாக அதை வறுத்து எடுத்துகிட்டு அதையும் வந்து நம்ம வந்து இப்போ தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் வந்து வறுத்துக்கலாம். இது வந்து இட்லிக்கு அதுக்கப்புறம் தோசைக்கு சாப்பாடோட கூட இந்த பொடி வந்து வச்சு சாப்பிட்லாம். இந்த கொள்ளு பொடி வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் ரொம்ப கோல்டாக இருக்குது, கொஞ்சம் ஹீட்டு கொடுக்கணும் அப்படின்னா கூட இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது சாப்பிட்டா நல்லா ஹீட் ஆகும் உடம்பு. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு அதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். பெருங்காயத்தூள் அது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து வ வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நாள் பட வைக்கும்போது நல்லாயிருக்கும். உப்பும் அதே மாதிரி தான் நம்ம டேரெக்டாக போடுறதோட லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த பேனில் அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. இது எல்லாமே ஆறட்டும். இங்கே இந்த பக்கம் நான் என்ன பண்ணுறேன்னா தோசைக்கு இட்லிக்கெல்லாம் மாவு அரைச்சிட்ருக்கேன். அப்புறம் வடை போடுறதுக்காக அதுக்கும் வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். யாழினி குட்டி நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அங்கே மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கா. யாழினி குட்டி இருக்கிறதுனால சமையல் வேலை பண்ணும்போது அப்படியே ஈஸியாக இருக்குது. என்னென்னா அவள் வந்து ஏதாவது கேட்பா, கேள்வி கேட்பா, ஏதாவது பேசிகிட்டு இருப்பா. ஸோ நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும் செய்கிறதுக்கும். எனக்கும் அப்படியே வேலை வந்து அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருந்தது. இது வந்து ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நேற்று விலாகில் வந்து பருப்பு பொடி எப்படி அரைக்கணும் அப்படின்ற ரெசிபி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைப்பட்டாவே செக் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை வந்து கடாயில் போட்டு வச்சுருக்கேன். அந்த ஹீட்டில் அப்படியே வந்து தண்ணிலாம் அப்சர்வ் ஆகட்டும், காஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் இட்லி மாவு ரெடி ஆகிறதுக்குள்ளே நானும் வந்து இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக அரைச்சி வச்சுட்டேன். எனக்கு வந்து ஒரு ஒரு மீடியம் சைஸ் ஒரு பாட்டிலுக்கு வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாகவே கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி வீட்டில் அரைச்சி இட்லி பொடி, இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you friends, bye.